அனைவருக்கும் வணக்கம். june matha rasi palan 2025. இந்த ஜூன் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜூன் மாதம் காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா இந்த மாதத்துல நம்முடைய ஜென்மஸ்தானத்துல குரு ஜென்ம குருவா இருப்பாரு. அடுத்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல முதல் ஆறு நாட்கள் மட்டும் செவ்வாய் நீச்ச நிலையில டிராவல் பண்ணுவாரு. ஆறாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா செவ்வாய் பெயர்ச்சி மூன்றாம் இடத்துல இருக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு. கேதுவோட இணையிற செவ்வாய் அது மூன்றாம் இடத்துல ரொம்ப நல்ல அமைப்பு, பெருசா நெகட்டிவ் இல்ல. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல கேது, செவ்வாய் கேது கூட்டணி இந்த மாதத்துல மிதுனத்துக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல ராகு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வை வாங்கி ராகுவாக இருக்காரு. அதனால அதுவும் பெருசா ட்ரபிள் கொடுக்காது. இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும். அதை நான் என்ன அப்படிங்கறத அடுத்தது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது சனி பகவான் ஜீவனஸ்தானத்துல ஜீவன சனி, அது பெருசா ட்ரபிள் இல்ல, அது நமக்கு நல்லதும் இல்ல, அதே சமயத்துல பெருசா கெடுதலும் இல்ல. அடுத்து சுக்கிரன் பதினோராம் இடத்துல ஐந்து பனிரெண்டுக்குரியவர் பதினோராம் இடத்துல ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதத்துல சுக்கிர பலம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. அப்படியே ராசிநாதன் முதல் ஆறு நாட்கள் மட்டும் பனிரெண்டாம் இடத்துல இருப்பாரு. அதே போல மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல திடீர் விபரீத ராஜயோக அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு. அப்படியே ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துல அது கொஞ்சம் மத்தியமமான பலனாக இருந்தாலும் சூரியனோடு இணைந்த புதன் பெருசா கெடுபலன்களை செஞ்சிடாது. மேலும் இந்த மாதத்துல ஆறாம் தேதி புத பெயர்ச்சி, அதே ஆறாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து கேதுவோட இணைஞ்சிருவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினஞ்சாம் தேதி சூரியன் பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு என்றாகி புதனோட இணைஞ்சிருவாரு. மேலும் குருவோட இணைஞ்சிருவாரு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் ஆட்சி நிலை அடைகிறாரு. நம்முடைய ராசியிலேயே புதன் ஆட்சி நிலை அடைகிறாரு. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான அமைப்புன்னு நான் சொல்லுவேன். அதுலயும் சூரியன் புதன் குரு இணைவு ரொம்ப அற்புதமான அமைப்பு. கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மாதத்தோட கடைசியில சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் டிரான்சிட் ஆகி பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி ஆகிறாரு. இது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில கொஞ்சம் குற்றம். இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜூன் மாத ராசி பலன்களை ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா ஜென்மத்துல குரு. ஜென்ம குரு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா குழப்பத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். நம்ம போற பாதை கரெக்டா, நம்ம செய்யற விஷயம் கரெக்டா, இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற அந்த குழப்பத்தன்மையை மாத்தி மாத்தி கொடுக்கும். இதுல நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா குழப்பத்தை நம்ம டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும். மைண்டை ரிலாக்ஸா வச்சு நமக்கு எது தேவையோ அதுல மட்டும் ஃபோக்கஸ் வச்சு நம்ம டிராவல் பண்றது நல்லது. ஒரே நேரத்துல நாலஞ்சு பேர் நம்மள்ட்ட யோசனையை சொல்லி அவங்க மைண்ட்ல இருக்கிறத நம்ம மைண்ட்ல திணிச்சு நம்மள குழப்பி விட்டு போயிடுவாங்க. இந்த நேரத்துல யார்ட்டையும் அட்வைஸ்லாம் வாங்கக்கூடாது. நீங்க மட்டும் உங்களுடைய ட்ராக்ல டிராவல் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது நபருடைய பேச்சை கேட்டு மூன்றாவது நபர்கிட்ட அட்வைஸ் வாங்கி நீங்க டிராவல் பண்றது அவ்வளவா ஃபேவர் கிடையாது. உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தோணும், அது பண்ணா கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவும் உங்களுக்கு இந்த மாதத்துல ஆறாம் தேதிக்கு மேல கிடைச்சிடும். ஏன்னா புதன் ஆட்சி ஆகிறாரு. ஜென்ம குருவாக இருந்தாலும் புதன் ஆட்சி ஆகிற தன்மையில வர்றதுனால இந்த மாதத்துல ஆறாம் தேதி வரைக்கும் குழப்பம் இருக்கும். ஆறாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா தெளிவு கிடைச்சிடும். அதை நீங்க கரெக்டா பிக்கப் பண்ணி அதை எடுத்துட்டு போனீங்கன்னா நல்ல பலன்களை இந்த மாதத்துல நிச்சயமா அறுவடை செய்யலாம். எனவே ஜென்ம குருல குழப்பம் தான் அதிகமா இருக்கும். அந்த குழப்பத்தை நம்ம டோட்டலா ஜீரோ கொண்டு வந்துடணும். அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அடுத்தது செவ்வாய் நீச்ச நிலையில ரெண்டாம் இடத்துல முதல் ஆறு நாட்கள் இருப்பாரு. இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் வீக்ல பேச்சுவார்த்தை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம், குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இப்படி ஏ டு இசட் எல்லாத்துலயும் கொஞ்சம் நம்ம நிதானமா கவனமா பொறுமையா செயல்படுறது நல்லது. ஃபேமிலியில அடிக்கடி ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குறிப்பா இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் வீக்ல மட்டும் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்தது மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது தைரியத்தை பல மடங்கு கொடுத்துரும். எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலை கொடுத்துரும். முயற்சி கேது பல மடங்கு முயற்சியை பண்ண வைக்கும். என்ன ஆனாலும் சரி, நான் ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறேனா தோக்குறேனா அது முக்கியம் இல்லை, நான் முயற்சி பண்றேனா அதுதான் இங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்மூடித்தனமா முயற்சி பண்ணுவீங்க. இப்போ வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், புதுசா ஒரு வலிமை கிடைக்கும். குழப்பமான மனநிலையாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. உங்களை நம்பி ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. அந்த சுய முன்ன முயற்சி அப்படிங்கிறது இந்த நேரத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுலயும் ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாயும் வந்து மூன்றாம் இடத்துல ஆட் ஆயிடுறாரு. ஆறுக்குடைய ஒரு கிரகம் மூன்றாம் இடத்துக்கு வர்றது திடீர் விபரீத ராஜயோகம். மூணுக்குரிய ஒரு கிரகம் பனிரெண்டாம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜயோகம். சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். நீ எதிர்பார்க்காத ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அதே போல எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நிறைய உதவி கிடைக்கும். புதிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், புதிய மனிதர்களால ஆதாயம், கொஞ்சம் அதிகமான பொறுப்புல இருக்கிறவங்க, கொஞ்சம் பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களுடைய பழக்க வழக்கம், நட்பு, இதெல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். அவர்களால ஆதாயமும் இந்த மாதத்துல கிடைக்கும். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல கேது இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, அசாத்தியமான தைரிய போக்க கொடுத்துரும், கண்மூடித்தனமான தைரிய போக்க கொடுத்துரும். எனவே இந்த நேரத்துல ஏதாவது வம்பு வழக்கு சண்டை சச்சரவுன்னு இருக்குனாக்கா அந்த நேரத்துல அந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து கோபத்தை கண்மூடித்தனமா கொடுக்கும், தைரியத்தை கண்மூடித்தனமா கொடுக்கும். வம்பு வழக்கு சண்டை சச்சரவுன்னு இருந்துச்சுன்னா அதுல கண்மூடித்தனமா இறங்கிடுவீங்க. அதனால அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த தைரியத்தையும் இந்த தன்னம்பிக்கையும் நீங்க நல்ல விஷயத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்களை நீங்க அதை இன்க்ளூட் பண்ணும்போது அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இருப்பினும் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கேது இணைவு நான் மிதுனத்துக்கு நல்லதுதான் செய்யும்னு சொல்லுவேன். இது வந்து நிச்சயமா தன்னம்பிக்கை ஊற்றுறது கண்டிப்பா கொடுக்கும். புதுசா நமக்கு நிறைய பாதைகள் கிடைக்கும், புதுசா நமக்கு ஒரு பிலீவ்னஸ் கிடைக்கும், நம்ம முயற்சி பண்றதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நம்ம போடுற எஃபோர்ட்டுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இவ்வளவு நாள் பார்த்தோம்னா மன ரீதியா கடுமையான தாக்கத்தை கொடுத்திருக்கும் அர்த்தாஷ்டம கேது. நம்மளும் நிறைய உழைக்கிறோம், நிறைய பண்றோம், ஆனா எங்கேயுமே ஒரு நல்ல பேர் இல்ல, யாருமே நம்மளுடைய மனநிலையை புரிஞ்சுக்கல, எல்லாரும் நம்மளை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தன்மையில போயிருக்கும். இதன் பிறகு எதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ரிலாக்ஸா உங்களுடைய கோல்ஸை நோக்கி நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எந்த ஏஜ் கேட்டகரியினரா இருந்தாலும் சரி, குறிப்பா யங்ஸ்டருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கீங்கன்னா ஒரு டார்கெட்டை வச்சுட்டு முயற்சி பண்ணுவீங்க. இவ்வளவு நாள்ல நான் அந்த விஷயத்தை முடிக்கணும், கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த இவ்வளவு நாள்ல அந்த கடனை முடிக்கணும் அப்படிங்கிற டார்கெட் வச்சு அடிக்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு. எனவே இந்த மாதம் முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அபாரமான வெற்றிகளை கொடுத்துரும். புதிய விஷயங்கள்ல இறங்கலாம், புதிய முயற்சிகளை பண்ணலாம். குழப்பத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு உங்க மனசுல தோன்றதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா நல்ல பலன்கள் இந்த மாதத்துல உண்டு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகு, இது அவ்வளவா சிறப்பு இல்ல. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ட்ரபிளை கொடுக்கும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மேலும் தந்தையாருடைய உறவு நிலை, இதுல ஒரு மாதிரியான ஏற்றத்தாழ்வான தன்மைகளை கொடுக்கும். குரு பார்வையில ராகு வர்றதுனால எதுவும் பெருசா ஆகாது. எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பையோ பெரிய அளவுல தாக்கங்களையோ கொடுக்காது. எல்லாம் அப்படியே மேலோட்டமா இருக்கும். ஒரு சில வருத்தங்கள் வரும், ஒரு சில குழப்பங்கள் வரும். ஆனா குரு பார்வையில இருக்கிற ராகுவாக இருக்கிறதுனால எதுவும் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்துறாது. அதனால அது நமக்கு பெருசா இஷ்யூன்னு சொல்றதுக்கு இல்ல. இருப்பினும் கவனமா இருங்கன்னு சொல்றேன். வாக்குவாதம் வருதுன்னா நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்துடணும். வார்த்தைகளை வெளியிடாம, வார்த்தைகளை விட்டுறாம கொஞ்சம் அமைதியா நம்ம நிதானமா நியூட்ரலா டிராவல் பண்ணிடணும். அதுக்காக தான் நான் இந்த இடத்துல இதை நான் உங்களுக்கு இன்டிமேஷன் சொல்லி வைக்கிறேன். ஆனா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா பெருசா பிரச்சனைகள் எதுவும் வராது. அடுத்து பத்தாம் இடத்துல இருக்கிற சனி நிறைய பேருக்கு தொழில் மாற்றத்தை இந்த மாதத்துல கண்டிப்பா கொடுத்துரும். உத்தியோக மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துரும். உத்தியோகம் தொழில் நிமித்தமா ஊர் மாற்றம், இடமாற்றம் நிச்சயமாக இந்த மாதத்துல ஏற்படும். இந்த மாதத்துல நிறைய பேருக்கு உத்தியோகம், தொழில், ஊர் மாற்றம், இப்ப இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போறது, இந்த அமைப்பெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கொடுத்துரும். ஏன்னா ஜென்ம குருவும் சரி, ஜென்ம சனியும் சரி, ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணும். இடமாற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பா. அதுலயும் சனி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துல நீங்க கடை வச்சிருப்பீங்க, வாடகைக்கு கடை வச்சிருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த கடையை நீங்க இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்காச்சும் சேஞ்ச் பண்ணுவீங்க. ஸோ அந்த அமைப்பாச்சும் இது ஏற்படுத்தும். டோட்டலா தொழிலே சேஞ்ச் பண்ணலைனாலும் அந்த கடையை இடமாற்றமாச்சும் பண்ணுவீங்க. இது வந்து தொழில் பண்றவங்களுக்கு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல பார்த்தோம்னாக்கா, ஒண்ணு நீங்க பாக்குற கம்பெனி அப்படின்னா நீங்க பண்ணிட்டு இருக்க பாத்துட்டு இருக்க உத்தியோகத்தை டோட்டலா சேஞ்ச் பண்ணுவீங்க. என்டையர் விஷயத்தையும் டோட்டலா சேஞ்ச் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்க பாக்குற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடமாற்றம் ஆவீங்க. ஸோ இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றங்களை நீங்க எதிர்கொள்ளலாம். மாற்றத்திற்கான காலம் தான் இது. அந்த மாற்றங்களை எதிர்கொள்ளலாம். அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி சனி பத்துக்கு வந்துட்டாலே பணிச்சுமைன்னு அர்த்தம். ஒண்ணு கூடுதல் பொறுப்பை கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஒர்க்கிங் டைம் அதிகரிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்க வச்சுக்க சொல்லி உங்களை ஒரு மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் ஹை ப்ரெஷர் இருக்கும். மேல அதிகாரிகளால ஒரு சில மன உளைச்சல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். புதன் இந்த மாதத்துல வலுத்திருப்பாரு. புதன் ஆட்சி நிலைக்கு போயிடுவாரு. அதனால வரக்கூடிய சுச்சுவேஷன்ல எளிமையா ஹேண்டில் பண்ணிடுவீங்க. எல்லாத்துலயும் ஒரு ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சிடுவீங்க. எவ்வளவு பிரம்மாண்டமான விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு ஷார்ட்கட்டை கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஏதுவா அந்த விஷயங்களை மாத்திப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை தகவமைச்சுப்பீங்க. அந்த அமைப்பு இந்த மாதத்துல உண்டு. அதனால தொழில் உத்தியோகம் ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அடுத்து பதினொன்னுல சுக்கிரன். பதினொன்னுல சுக்கிரன் இருக்கிறது பொதுவா நல்லதுதான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வரவுலையும் பெருசா பஞ்சம் இருக்காது. இந்த மாதத்துல june ஆறாம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஏற்ற தன்மைகளை கொடுக்கும். விரைய செலவு மட்டும் கண்ட்ரோல்ல இருக்காது. நிறைய மாத்தி மாத்தி சுப விரைய செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். எது நெகட்டிவான செலவா இருக்காது. எல்லாமே நல்ல செலவு, உங்களுக்கு தேவையான செலவு, உங்களுடைய முயற்சிக்கான செலவு, உங்களுடைய ஃபியூச்சருக்கான ஒரு செலவு, இப்படிதான் இருக்குமே தவிர எதுவும் நெகட்டிவான செலவா இருக்காது. அதுல சுக்கிரன் பதினொன்னுல இருக்கிறதுனால இந்த மாதத்துல பர்டிகுலரா பொருளாதார ரீதியா பெருசா பிரச்சனை வராது. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம்னா டக்கு டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொள்றதுக்கான பொருளாதார அமைப்புலாம் அந்த மாதத்துல சிறப்பான முறையில இருக்கும். அடுத்த பனிரெண்டுல இருக்கிற சூரியன் புதன். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதோ ஒரு ரூபத்துல சுபவிரய செலவுகள் ஏற்படும். கல்விக்காக ஏதோ ஒரு விஷயத்துல பர்டிகுலரா செலவு பண்றதுலாம் வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பூஸ்டஃபா ரொம்ப படிப்புல அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ற அளவுக்கு மைண்ட்ல வந்து ஒரு ஒரு கெப்பாசிட்டி இப்போ கிரியேட் ஆயிடும். ஏன்னா புதன் ஆட்சியான நிலையில இந்த மாதத்துல ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருப்பாரு. அதெல்லாம் படிப்புல நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்தாலும் அதெல்லாம் தூக்கி அப்படியே ஒரு பக்கமா ஒதுக்கி வச்சிருவீங்க. சோ அந்த அளவுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குறிப்பா சொல்லணும்னாக்கா இந்த மாதத்துல june ஆறாம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். போன மாதத்துல நிறைய பேருக்கு அந்த அடித்தளம் அந்த சிந்தனையை கொடுத்திருக்கும். இந்த மாதம் பார்த்தோம்னாக்கா அதுக்கான ஒரு நல்ல செய்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அல்ல திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல சாலிடா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட இருந்து வந்து அதிகப்படியான போராட்டத்தன்மையெல்லாம் இப்போ குறைஞ்சிரும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில இருந்த பிரச்சனை, குழப்பம் இதுவுமே டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். சனி பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதுலையுமே ஒரு முழுமையான திருப்தியை மட்டும் கொடுக்காது. ஏதோ ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தை லேசா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இந்த மாதத்துல புதன் ஆட்சியாகி புதனுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகளையும் வாழ்க்கை துணை பற்றிய சிந்தனைகளையும் அதிகமா கொடுக்கும். ஆனா எதுவும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஒரு சில மன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த மாதம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயுமே ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையால ஆதாயங்கள் அதெல்லாம் இந்த மாதத்துல நிச்சயமா உண்டு. அடுத்தது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஆறாம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கட்டாயமாக உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள்லாம் கட்டாயமா உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தை பிறத்தல் காரணமாக சுப விரய செலவு, மேலும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது, சுப மாற்றம் பண்றது, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப விரய செலவு பண்றது, அட்லீஸ்ட் பிள்ளைகளுக்கு கல்வி சார்ந்த வகையிலேயாச்சும் சுப விரய செலவு ஏற்படும். இப்படி ஏதோ ஒரு ரூபத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சுப மாற்றங்கள் நிச்சயமா உண்டு. மேலும் பிள்ளைகள் பற்றிய கவலையெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். அதுவுமே நமக்கு ஃபேவரா தான் அமையும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் இல்ல, ஹெல்த் ரீதியா எந்த ஒரு பாதிப்புகளும் இல்ல. தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நீங்க இந்த மாதத்துல மன ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். மன ரீதியா ஒரு சில யோசனைகளும் மன ரீதியா ஒரு சில தாக்கங்களும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம சிந்தனை ஓட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் திங்கிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. மற்றபடி ஹெல்த் ரீதியா எந்த இஷ்யூவும் கிடையாது. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. ஹெல்த்தியான ஃபுட் அதிகமா எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். ஓவராலா அந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதம். எதுவுமே நமக்கு மேஜரா நெகட்டிவா எதுவுமே இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். உங்களுக்கு உங்க மைண்ட்ல என்ன ஓடுதோ அதை நீங்க செயல்படுத்தலாம். What ever, அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல june ஆறாம் தேதிக்கு மேல எந்த விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தலாம். அது எல்லாத்துலயும் நமக்கு சாதகமான அமைப்பு நிச்சயமாக உண்டு. எனவே வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி உங்களுடைய பாதைகளை பயணிச்சுட்டே இருங்க. எல்லாமே நமக்கு நல்லபடியா நல்ல மாற்றமாகவே அமையும். வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும், நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி ஏ டு இசட் உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம் எல்லாத்துக்குமே டீடெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.